அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவில் ரொம்ப முக்கியமான நபர்களாக இருக்கக்கூடிய டைரக்டர் விக்னேஷ் சிவனும் ஆக்ட்ரஸ் நயன்தாராவும் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களுக்கு நன்றி அப்படின்னு மேடையிலேயே புகழ்ந்து பேசியிருக்காங்க. தற்போது விக்னேஷ் சிவனுடைய இயக்கத்தில் வெளியாக போகிற LIC அப்படின்ற படத்தில் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா நடிகர் மற்றும் இயக்குனருமான பிரதீப் ரங்கநாதனோடு ஒரு சிறிய கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு அப்படின்னு நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். இது குறித்து பல இடங்களில் நம்ம போஸ்டரும் பார்த்திருப்போம். இதற்காக தான் சீமான் அவர்கள் தாடி வளர்க்குறேன் அப்படின்னு கூட செய்தியாளர்கள் சந்திப்பில் சொல்லியிருந்தாரு. இந்த பட சம்பந்தமான போஸ்டர் பார்த்தீங்கன்னா தற்போது வெளியாகி இருக்கு. இதுல பிரதீப் ரங்கநாதனும் சீமான் அவர்களும் இருக்கிற மாதிரியான ஒரு புகைப்படம் வெளியாகி இருக்கு. இதுல சீமான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்டைலிஷான ஒரு கெட்டப்ல இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சீமான் டேரக்டராக இருந்த போதும் சரி, படங்களில் நடித்த போதும் சரி, அவர் இப்போ இருக்க மாதிரி ரொம்ப சாதாரணமாக தான் இருப்பார். ஆனால் இந்த படத்தில் அவருடைய ட்ரெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ரெண்டாக இருக்கு அப்படின்னும், தமிழ் தமிழ்னு பேசுறாரு, ஏன் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்றாரு அப்படின்னு பல விமர்சனங்கள் கூட இந்த ஒரு புகைப்படத்திற்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இந்த படத்திற்காக ப்ரமோஷன்ல விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் அவ்வளோ வேலையை விட்டுட்டு நாங்கள் கேட்ட ஒரே வார்த்தைக்காக வந்திருந்ததெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அப்படின்னும், அவரை வச்சு படம் பண்ணதில் நாங்கள் அவரிடமிருந்து கற்றுக்கிட்டது தான் அதிகமே தவிர நாங்கள் அவருக்கு சொல்லித்தரதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு ரொம்பவே பாராட்டி தள்ளியிருக்காங்க நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன். இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் கதாநாயகனாக நடிக்கிற பிரதீப் ரங்கநாதன் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களோட ரொம்ப நெருங்கிய ஒரு நண்பராகவே ஆயிட்டாரு அப்படின்னும், உண்மையிலேயே சொல்லணும் அப்படின்னா சீமான் எனக்கு ஒரு அண்ணனாக மாறிட்டாரு, அடிக்கடி நாங்கள் ஒரு ஃபேமிலி டின்னர்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக சீமானுக்கு ஏறக்கூடிய ஆளுமை அப்படின்றது ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக கட்சியும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற கட்சிகளையும் சரி கோபப்படுத்தும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஒன்று அரசியலை பண்ணுங்க, இல்லை நடிங்க அப்படின்னு சீமான் மேல வன்மத்தை கூட பிற அரசியல் கட்சிகள் பார்த்தீங்கன்னா காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல ஒரு பெரிய விமர்சனம் என்ன அப்படின்னா, தமிழ் தமிழ்னு பேசிட்டு எதனால அவ்வளோ ஸ்டைலிஷான ட்ரெஸ்லாம் பண்றாரு அப்படின்ற ஒரு விமர்சனத்திற்கு என்னடா இவ்வளோ கீழே இறங்கி பேசுறீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்கு. தமிழ்னு பேசினா ஒரு மனிதன் இப்படிதான் உடை அணிந்தணும் அப்படின்ற இந்த மனநிலைமையை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இந்த மனநிலையை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், சீமானவர்களுக்கு இந்த படத்துல சீமானவர்களுக்கு இந்த ஒரு படம் எந்த அளவுக்கு அவருக்கு அரசியல் ஆதாயத்தை கொடுக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.